Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசைய தரிசனம் பண்ணிட்டு வரும் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நமக்கு பாபா கொடுத்திருக்கும் ஆசீர்வாதம் பிரமாதமான ஆசீர்வாதம். கஷ்டங்கள் நிரந்தரமானதல்ல, நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. பிரமாதமாக சொல்கிறார் பாபா. எந்த கஷ்டத்தை வைத்தும் நீ பயப்படாதே, நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதை நமக்கு உணர்த்துகின்ற வகையில் நமக்கு புரியும்படியாக அற்புதமாக நான்கு அற்புதங்களின் மூலம் அதை புரிய வைக்கிறார் பாபா நமக்கு. அந்த நான்கு நபர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெங்களூரை சேர்ந்த சகோதரி திவ்யா அவர்களுக்கு. சகோதரி பாபாவிடம் கேட்டது தாய்மை பரிசு. பாபா பிரமாதமாக வழங்கினார். ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கிறார்கள், மிகப்பெரிய கஷ்டத்தை எதிர்கொள்கிறார்கள் சகோதரி. மீண்டும் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்கிறார்கள். பாபா எப்படி அந்த கஷ்டத்திலிருந்து எப்படி மீட்டு கொண்டு வந்தார் சகோதரியை, அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து யூகேவை சேர்ந்த சகோதரி தாரணி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். நம்முடைய சேனலில் ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகம் அற்புதமான ஸ்லோகம். நன்றாக படிப்பதற்கும் ஞாபக சக்தி பெருகுவதற்கும் ஒரு அற்புதமான மந்திரம். சகோதரி அந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தி ஒரு பிரமாதமான விஷயத்தை செய்தார்கள். மகள் வந்து மெடிசன் படிக்கிறாங்க, பயப்படுறாங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு, என்ன பண்ண போகிறோன்னு தெரில. சகோதரி தைரியமாக சொன்னார்கள், பாபா இருக்கிறார், மந்திரம் இருக்கிறது, நீ தைரியமாக எழுதுன்னாங்க. சகோதரியின் மகள் எழுதினார்கள். என்ன அற்புதம் நிகழ்ந்தது, நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புதம் நிகழ்ந்தது. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து கனடாவை சேர்ந்த சகோதரி சுபாஷினி அவர்களுக்கு. சகோதரி கனடாவில் இருக்காங்க, தாய் தந்தையர் இந்தியாவில் இருக்காங்க. பாபா கிட்ட தான் சொல்கிறாங்க, பாபா என் தாய் தந்தையை பார்த்து கொள்ளுங்கள். பிரமாதமாக பார்த்து கொள்கிறார் பாபா. அந்த நிகழ்வை நாம் தரிசனம் செய்ய போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, நான்காவது அற்புதம் சகோதரி நிதர்சனா அவர்களுக்கு. ஒரு வருடத்திற்கு முன்னால் பாபாவிடம் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். பாபா எனக்கு நிரந்தரமான வேலை வேண்டும், நிலையான வருமானம் வேண்டும். பாபா ஒரு பதிலை கொடுக்கிறார். பாபா ஒரு முறை தான் பதில் சொல்வார் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைப்பதற்காக ஒரு பிரமாதமான அற்புதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த சச்சரிதத்தில் கிடைத்த பதில் போலவே சகோதரியின் வாழ்வில் அனைத்தும் நிகழ்ந்து ஒரு மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறது. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? எல்லா எபிசோட்லையும் சொல்லிட்டு வரேன். நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷன்ஸில் இந்த நிகழ்ச்சி அப்படியே பரவலாக போகும். அப்படி போகும்போது இந்த புண்ணியம் அத்துணை பேருக்கும் போய் சேரும்.
ஏன்னா பாபா சொல்லியிருக்கார் இல்லையா, அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம்னு சொல்லியிருக்கார். அந்த புண்ணியத்தை பாபா எல்லோருக்கும் வழங்குவார். ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்று துணி பூஜை. இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லைங்களா, துணி பூஜை இருக்குது. துணி பூஜையும் போது நாம் வேண்டிக்கொள்ள வேண்டிய ஒரு மிக அற்புதமான விஷயம், வயதான பெரியவர்களுக்காக, மூத்த குடிமக்களுக்காக நம்ம எல்லோரும் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை செய்வோம். பாபா அவர்களுக்கு நிம்மதியான வாழ்வை கொடுங்கள். இந்த வயசில் அவங்க அதான் எதிர்பார்ப்பாங்க இல்லையா, அந்த நிம்மதியான வாழ்விற்காக. ஏன்னா நிறைய சகோதரிகள் எங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, வயதான சகோதரிகள். அவங்க எல்லோருக்காகவும் நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு பிரார்த்தனையை செய்வோம். நம்முடைய பிரார்த்தனையும் செய்து கொள்வோம். வாங்க இப்போ வரிசையாக அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் பெங்களூரை சேர்ந்த சகோதரி திவ்யா அவர்களுக்கு. பிரமாதப்படுத்துகிறார் பாபா. சகோதரி பாபாவிடம் கேட்டது, என் திருமணம் முடிந்தவுடன் நான் ஷீரடி வருவேன், உங்களை தரிசனம் செய்வேன். அடுத்த முறை நான் ஷீரடி வரும்போது குழந்தையுடன் தான் வர வேண்டும். அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் தர வேண்டும், எனக்கு தாய்மை பரிசை வழங்க வேண்டும். இது நடந்ததா அப்படின்னு கேட்டால், திருமணமாகி ஒரு வருடம் வரைக்கும் ஷீரடி போக முடியல சகோதரியால். அந்த வாய்ப்பை பாபா ஏற்படுத்தி கொடுத்தார். கணவர் வந்தார். அம்மா ஒரு மூணு நாள் லீவ் வருது, ஷீரடி போயிட்டு வரலாமா? எவ்வளோ சந்தோஷமான கேள்வி இல்லை அது. ஷீரடி போகலாமான்னு கேட்டாலே அவ்வளோ குஷியாக இருக்கும். சகோதரி உடனே சரின்னாங்க, கிளம்பிட்டாங்க. ஷீரடி போனாங்க. அற்புதமான தரிசனம். சமாதி மந்திர், துவாரகமாயி, சாவடி எல்லாம் பார்த்தாச்சு. சகோதரி கணவர்கிட்ட கேட்டாங்க, எனக்கு ஒரு சச்சரிதமும் ஒரு விக்கிரகமும் வாங்கி தரீங்களா? கணவர் உடனே வாங்கி கொடுத்தார். சகோதரி இரண்டையும் எடுத்துக்கொண்டு நேராக துவாரகமாயி வாசலில் போய் நின்னாங்க. பாபா, நான் இப்போ இந்த சச்சரிதம் நாளையிலேருந்து படிக்க ஆரம்பிப்பேன். இந்த சச்சரிதம் முடிக்கும் போது எனக்கு தாய்மை பரிசை நீங்கள் வழங்க வேண்டும். என் கருவில் இருக்கும் குழந்தையை அற்புதமாக வெளியில் கொண்டு வர வேண்டும். இதெல்லாம் சகோதரி பிரமாதமாக வேண்டிக்கிறாங்க அங்கே பாபா கிட்ட. கிளம்பி பெங்களூர் வந்தாச்சு. சகோதரி பாபாவிடம் சொன்ன கோரிக்கை போலவே சச்சரிதம் படிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் எனக்கு மூணு மாதம் ஆச்சு நான் முடிக்கிறதுக்கு. கரெக்ட், தப்பு கிடையாது. சச்சரிதம் ஒரே நாளில் படிக்கணுன்னோ, ஒரே ஒரே மாதத்தில் படிக்கணும்னோ, ஒரே வாரத்தில் படிக்கணும்னோ அந்த மாதிரிலாம் எந்த கட்டாயமும் கிடையவே கிடையாது. பாபா சொல்கிறார், எப்போ வேணால் படி, பக்தி ஸ்ரத்தையோடு படி, புரிந்து கொண்டு படி. என்கிட்ட நிறைய பேசுகிற சகோதரிகள், நாங்கள் இந்த பாராயண் குரூப்பில் இருக்கோன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு சாப்டர் கொடுப்பாங்க, நாங்கள் படிச்சுட்டு உடனே நாங்கள் பதிவு போட்டுருவோம். எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. எதற்காக சொல்கிறேன்னு கேளுங்க. அந்த இரண்டு சாப்டர் கட கட கடன்னு படித்து முடிச்சிடுறீங்க. அந்த சாப்டர்லேருந்து ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டால், ஆனால் இந்த சாப்டரில் என்ன இருக்காது அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதுதான் அங்கே தப்பாகுது. அது சச்சரிதம் புரிந்து கொண்டு படிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் கூட படிங்க. ஏன் ஒரு சாப்டர் வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு அழகாக நிம்மதியாக ஜம்முன்னு படிங்களேன். ஒன்றும் அர்ஜென்ட் இல்லையே, இப்படிலாம் படிக்கணும்னா பாபா எங்கேயுமே சொல்லலை. பாருங்கள், சகோதரி மூன்று மாதத்தில் சச்சரிதத்தை முடித்தார்கள். சகோதரிக்கு தாய்மை பரிசை வழங்கினார் பாபா, அற்புதமாக வழங்கினார். அப்படி நாட்கள் நகர்ந்து போச்சு. எட்டாவது மாதம் செக்கப் போகிறாங்க சகோதரி.
அங்கு டாக்டர் மிகப்பெரிய இடியை தூக்கி தலையில் இறக்கினார். என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, உள்ள ஃப்ளூயிட் ஜாஸ்தியாக இருக்குது, குழந்தை வெயிட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் உங்கள் கடவுளையும் வேண்டிக்குங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டார். சகோதரி ஓடி போய் மீண்டும் சரணடைந்த இடம் பாபா. சகோதரி பாருங்கள், தெளிவாக பேசுகிறாங்க பாபாட்ட. பாபா, இது நீங்கள் கொடுத்த குழந்தை, நீங்கள் கொடுத்த பரிசு, எனக்கு எந்த பயமும் கிடையாது, கவலையும் கிடையாது. அற்புதமாக வெளியில் நீங்கள் கொண்டு வருவீங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு இன்னும் பத்து நாளில் ஃபைனல் செக்கப் இருக்குது, எனக்கு ஸ்கேன் இருக்குது, அதுக்கப்புறம் எனக்கு டெலிவரி டேட் கொடுத்துருவாங்க. இந்த பத்து நாளில் இப்போ டாக்டர் சொன்ன அத்தனையும் மாறிடணும். நான் பத்தாவது நாள் நான் செக்கப் போகும்போது உனக்கு ஒன்றுமே இல்லை, பர்ஃபெக்டாக இருக்க, குழந்தை டெலிவரி டேட் சொல்கிறேன்னு சொல்லி டாக்டர் சொல்லணும். இந்த அற்புதத்தை நீங்கள் நிகழ்த்த வேண்டும். பாருங்கள், இப்படி தான் பாபாட்ட உட்காந்து பேசணும்னு நான் சொல்கிறேன். பாபாவிடம் பேசுங்கள், மனம் விட்டு பேசுங்கள். வேறு யார்ட்டையுமே நம்ம பிரச்சனையை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நேராக பாபாட்ட போய் உட்காருங்க, அழகாக நிம்மதியாக அற்புதமாக பேசுங்கள். பாபா நமக்கு பதில் கொடுப்பார். அவர் தானே சொல்கிறார் இல்லையா, கஷ்டங்கள் நிரந்தரமானதல்ல, பிரமாதமாக சொல்கிறார் இல்லையா. அப்புறம் என்ன பிரமாதம்? சகோதரி பேசினாங்க இல்லையா, பத்து நாள் தொடர்ந்து ஸ்தவன மஞ்சரி படித்தேன்னா சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொன்னேன், ரோக நிவாரண மந்திரம் ராஜா ராமா நமோ நமக சொன்னேன். இந்த மூன்று விஷயங்களையும் தினமும் சொல்லிக்கொண்டே இருந்தேன். பத்தாவது நாள் டாக்டர்கிட்ட போகும்போது செக்கப் போகிறேன். டாக்டர் எல்லாம் செக்கப் பண்ணிவிட்டு you are perfectly all ரைட்டுங்கிறார். பத்து நாட்களுக்கு முன்னால் இருந்த நிலைமை வேறு, இப்போ பாபாவின் ஆசீர்வாதத்தோடு அப்படி எல்லாமே தலைகீழ மாறிடுச்சு, பிரமாதமாக ஆயிடுச்சு. எனக்கு அற்புதமாக ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார் பாபா. துவாரகேஷ்னு பேர் வச்சுருக்கேன்னா எனக்கு பாபா பேரும் வரணும், கிருஷ்ணர் பேரும் வரணும்னு ஆசைப்பட்டேன், அற்புதமாக வைத்திருக்கிறேன். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும்னா, பாபாவை நம்பிக்கையோடு வணங்கும் போது, அவருடைய பாதங்களை கெட்டியாக பற்றி கொள்ளும் போது பாபா நமக்கு ஆசீர்வாதங்களை மட்டும்தான் தருவார். இடையில் கஷ்டங்கள் வரலாம், பாபாவே சொல்கிறார், அந்த கஷ்டங்கள் நிரந்தரமானதல்ல, நிரந்தரம் அல்ல, பிரமாதமாக சொல்கிறார். அதனால் தெளிவாக இருங்கள், பாபாவிடம் பேசுங்கள். பாபா நமக்கு அற்புதங்களை வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய அற்புதங்கள் எல்லாமே இன்னொருத்தருக்கு இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்குது. நான் இப்போ இந்த திவ்யா சிஸ்டர் விஷயத்தில் கூட நான் ஒரு விஷயம் நான் தெளிவாக சொல்கிறேன். என்னிடம் பேசி கொண்டிருக்கும் நிறைய திவ்யாக்கள் தாய்மை பரிசுக்காக காத்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் தாய்மை பரிசு நிச்சயம், சத்தியம் நிச்சயமாக கிடைக்கும். திவ்யாக்களுக்கு மட்டுமல்ல, எல்லா சகோதரிகளுக்கும், தாய்மை பரிசிற்காக காத்திருக்கும் அத்துணை சகோதரிகளுக்கும் தாய்மை பரிசு நிச்சயமாக பாபா வழங்குவார். அந்த காலகட்டம் கரெக்டாக வெயிட் பண்ணணும். நீங்கள் பொறுமையோடு, நம்பிக்கையோடு, பொறுமையோடு காத்திருங்கள். உங்களுக்கு தாய்மை பரிசு நிச்சயம். இப்படி தான் பாருங்கள், பிரமாதமான அடுத்த அற்புதம். இந்த அற்புதம் பல பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்க போகுது. ஒரு பிரமாதமான மந்திரம் இந்த அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறது. யூகேவை சேர்ந்த சகோதரி தாரணி அவர்கள் மகள் மெடிசன் படிக்கிறாங்க. சகோதரி ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மெடிசன் நம்ம வீட்டில் ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் இல்லைங்களா? நம்ம வீட்டிலேருந்து ஒரு டாக்டர் இல்லையா, எத்தனை பேரை குணப்படுத்தலாம், எத்தனை பேருடைய வாழ்த்துக்களை பெறலாம் இல்லையா? அதனால் அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தாங்க. ஃபைனல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போது மகள் வந்து அழுகுறாங்க சகோதரிகிட்ட. என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்மா படித்ததெல்லாம் அப்படியே பிளாங்காக இருக்குமா, எதுவுமே எனக்கு புரியலம்மா, என்ன பண்ணுறதுனே தெரியல. என்ன அம்மா சொன்னாங்க, கவலையே படாத, நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன். பாபா ஒரு அற்புதமான மந்திரம் கொடுத்திருக்கிறார், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம். இந்த மந்திரத்தை உனக்காக நான் எழுதுகிறேன், முடிஞ்சால் நீ எழுது, உனக்கு படித்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வரும், பிரமாதமாக ஞாபக சக்தி பெருகும், நீ நன்றாக எழுதுவ எக்ஸாமை, தைரியத்தோடு இருன்னு சொன்னாங்க. சகோதரி சொன்ன மாதிரியே எழுத ஆரம்பித்தாங்க. பாபாவிடம் சொல்லிவிட்டு ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் சகோதரி எழுத ஆரம்பித்தாங்க. அண்ணா நான் டெய்லி எழுதுனேன்னா ரிசல்ட் வர வரைக்கும் எழுதியிருக்கேன் நான். அற்புதமாக மகள் எல்லா எக்ஸாமும் முடிச்சிட்டாங்க. அம்மா எல்லா எக்ஸாம் முடிச்சிட்டேம்மா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நீ பாஸ் ஆனால் போதும், பாபா அந்த அற்புதத்தை உனக்கு நிகழ்த்துவார்னு சொன்னேன். ரிசல்ட்டும் வந்ததுண்ணா பிரமாதமாக. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மகள் அற்புதமாக பாஸ் பண்ணிட்டாங்க. மெடிசன் பாஸ் பண்ணியாச்சு இல்லையா, ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் அது. சகோதரி மகளுக்கு என்னென்னா, அம்மா நான் பாஸ் பண்ணிட்டேன், மார்க் நல்ல மார்க் எடுத்திருப்பேனா, அதை பற்றி ஏன் கவலைப்படுற, உன்னை பாஸ் பண்ண வச்ச அப்பாவுக்கு உனக்கு மார்க் கொடுக்கணும்னு தெரியாதா, அந்த அற்புதமும் நடக்கும் பார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போது ரிசல்ட் வரப்போது எல்லோரும் காலேஜுக்கு வாங்கன்னாங்க. காலேஜில் அனௌன்ஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணி மார்க் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மகனுடைய பேரை அனௌன்ஸ் பண்ணும்போது டாப் ரேங்கர்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எப்படி இருக்கும் இல்லை, குடும்பமே சும்மா குதூகலமாக இருக்குது. ஏன்னா எந்த குழந்தை எக்ஸாம் எழுதுவதற்கு பயந்தாலோ அவள் இன்றைக்கி டாப் ரேங்கர் அவ. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கையோடு எழுதிய ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம். அந்த மந்திரம் எழுதினால் அற்புதங்கள் நிகழும். எனக்கு நிகழ்த்தி காட்டினார் பாபா, என் மகளுக்கு நிகழ்த்தி காட்டினார் பாபா. இது என்னுடைய பர்சனல் அனுபவம், நான் சொல்லியிருக்கேன், நிறைய எபிசோடில் சொல்லியிருக்கேன். அதே போல் அத்தனை பேரும் இன்றிலிருந்து ஆரம்பியுங்கள். மகனுக்காகவோ மகளுக்காகவோ நீங்கள் எழுத ஆரம்பிங்க. அவன் படிக்கலை அவன் படிக்கலைன்னு எங்கிட்ட நிறைய சகோதரிகள் பேசுகிறீங்க. என் குழந்தை படிக்க மாட்டேங்கிறா, விளையாட்டுத்தனமாக இருக்கா, புக்கே தொடர்றது இல்லைன்னா, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் எழுத ஆரம்பிங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக படிக்க ஆரம்பிப்பாங்க. அவர்களுடைய ஞாபக சக்தி பெருகும். நன்றாக படிப்பதற்கு அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். அதுதான் கிடைக்கும். இந்த மந்திரம் சொன்னாப்புல அவங்க பாஸ் பண்ணிடுவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், அப்படி கிடையாது. பாபா அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார். எப்படி தாரணி சகோதரிக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ, அவருடைய மகளுக்கு எப்படி அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ, அதே போல் உங்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். இன்றிலிருந்து எழுத ஆரம்பியுங்கள். இவ்வளோ நாள் விட்டீங்கன்னா கவலைப்படாதீங்க, இன்னிலிருந்து எழுத ஆரம்பிங்க. நிச்சயமாக பிரமாதமாக மார்க் எடுப்பாங்க உங்கள் மக்கள் செல்வங்கள். பிரமாதமான இரண்டு அற்புதங்கள். அதே மாதிரி பாருங்கள், கனடாவை சேர்ந்த சகோதரி சுபாஷ்னி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். பாபா கூட இருந்து எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்குங்க. எப்படி பார்த்துக்கிறார் பாருங்களேன். சகோதரி கனடாவில் இருக்காங்க, அப்பா அம்மா இங்கே இந்தியாவில் இருக்காங்க. அப்பாவுக்கு ஏற்கனவே ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ கிட்னிலையும் பிரச்சனை வந்துருச்சு. கொஞ்சம் செக்கப்புக்கு அடிக்கடி போக வேண்டிய விஷயமா இருக்குது. அப்படி அவர்கள் காரில் செல்லும் போதெல்லாம் நான் பாபாவிடம் ஐந்து விளக்கு ஏற்றி பாபாட்ட வேண்டிப்பேன், பாபா அப்பா அம்மா கூட போங்க, அவங்கள பத்திரமா திருப்பி கொண்டு வந்து வீட்டில் விடுங்க. அதை நான் வேண்டுதல் நான் வச்சுக்கிட்டே இருப்பேன். அன்றும் அப்பா கிளம்பும்போது எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், நான் இங்கே கனடாவில் ஐந்து விளக்கு பூஜை ஆரம்பித்தேன், அப்பாட்ட மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டேன், அப்பா நீங்கள் எங்கள் அப்பாவோட போங்க, போய் அவர் பத்திரமா திருப்பி கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஒரு டூ ஹவர்ஸில் எனக்கு ஒரு செய்தி கிடைத்தது, அப்பா அம்மா போன வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. எனக்கு தூக்கி வாரி போட்டது. நான் உடனே என் பிரதர்கிட்ட சொன்னேன், நீ அப்பா அம்மாட்ட ஃபோனை கூட நான் பேசணும்னு. அப்பா அம்மா சேஃபாக இருக்காங்க, நீங்கள் கவலையப்படாதீங்கன்னாங்க. அப்படி இருந்து நான் கேட்கல. என்னை வீடியோ காலில் வர சொன்னேன். வீடியோ காலில் வந்து அப்பா அம்மா பிரமாதமாக இருந்தாங்க. அந்த ஆக்சிடெண்ட் ஆன காரை காமிச்சாங்க, அப்பளமாக நொறுங்கியிருக்கு. எல்லோரும் என்ன பேசிக் கொள்கிறாங்களான்னா, இந்த காரில் வந்தவங்க நிச்சயமாக உயிர் தப்பி இருக்க முடியாதுன்னு பேசுகிறாங்க. ஆனால் அப்பா அம்மா சேஃபாக கார்லேருந்து இறங்கி வெளில வந்துட்டாங்க. என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, கார் போயிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு பஸ்ஸு ஃபோர்ஸாக மோதி அந்த கார் ஒரு கம்பத்தில் அடித்து விழுந்திருக்கு. பக்கத்தில் மிகப்பெரிய பள்ளமாக. இதிலிருந்து யார் காப்பாற்றினார்கள்? சகோதரி பாபாட்ட பிரமாதமாக வேண்டிக்கிட்டாங்க இல்லையா, பாபா எங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்றுங்கன்னு. அற்புதமாக காப்பாற்றியிருக்கிறார். அப்படி லெஃப்டில் திரும்பி பார்த்தா ஒரு அம்மன் கோவில் இல்லையா? பாபா தானே எல்லாருமே, அந்த துவாரகமாயி தாய் தானே இல்லையா? பிரமாதமாக அப்பா அம்மாவை காப்பாற்றி கொடுத்தாருன்னா, நம்பிக்கையோடு பாபாவிடம் கோரிக்கைகள் வைக்கும்போது அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றி கொடுப்பார் பாபா. சகோதரி சொன்ன விஷயம் பிரமாதமான மூன்று அற்புதங்கள் நமக்கு பாபா கொடுத்தார். இப்போ நான்காவது அற்புதம் பாருங்கள், சிலிர்க்க வைக்கும் அற்புதம். சச்சரிதம் உண்மை அப்படிங்கிறத நமக்கு மீண்டும் நிரூபித்திருக்கிறார். நான் ஒரு முறை தான் பதில் சொல்வேன், அந்த பதில் தான் உனக்கு, அதையும் நமக்கு நிரூபித்திருக்கிறார் பாபா. இப்போ நான் பேசி முடித்த உடனே இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால துனி பூஜையின் தரிசனம் இருக்குது. ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க இருக்கிறது. எல்லோரும் துனி பூஜையை தரிசனம் செய்து கொள்ளுங்கள். துனி பூஜை முடிஞ்ச உடனே இந்த பிரமாதமான அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்வோம்.
சுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் தத்வாதீதம் ககனசதுருஷம் தத்வமக்னியாதிலக்ஷ்யம் ஏகம் நித்யம் விமலமஜலம் சர்வதீ சாட்சிபூதம் சாயிநாதம் திரிகுணரடிதம் சத்குரும் தம் நமாமி. அத்ய பூர்வோதே ஏவம் குண சகல விழேதனாம் நிட்டாதாம் அஸ்யாம் வர்தமானாதாः इति Gopuram T V சர்வசாயி பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம தைரிய வித்ய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தீர்த்தம் அரோக திடகாத்திரகாசித்தீர்த்தம் தன தானிய சச்சந்தான சகல சௌபாகியகானித்தீர்த்தம் தேக ஆரோக்கியதா மனசந்தோஷ ஞான சாயிநாத பரிபூரண அனுக்கிரக பிரசாத பலசித்தியர்த்தம் கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் ரோக வியாதி நிவாரண பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேச நிவர்த்தி பிராப்தியர்த்தம் ஞான சாயிநாத பரிபூரண அனுக்கிரக பிராப்தியர்த்தம் சாயிநாத குருதெய்வதாபியான் நமக. பாதாரவிந்தயோः சதானா மத்தியே கரிஷ்யாமः. ஓம் ஷிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த ஸ்வரூப சாயிநாத குரவே நமோ நமः. ஓம் சாயிநாதாய நமகாவும் லக்ஷ்மீ நாராயணாய நமகாவும் கிருஷ்ணராம சிவமாருத்யாதிரூபாய நமகா சேச சாயினே நமகாவும் கோதாவரி தட சிரடிவாசினே நமகாவும் பக்தகிரதானதாத நமகாவும் சர்வகிருத்வாசினே நமகாவும் பூதாவாசாத நமகாவும் பூத பவிஷ்யத் பவர்ஜிதாத நமகாவும் காலாதீதாய நமகாவும் காலாத நமகாவும் காலகாலாத நமகாவும் காலதர்ப்பதமனாய நமகாவும் மிருத்யுஞ்சயாய நமகாவும் அமர்தியாய நமகாவும் மர்தியாபயப்பிரதாத நமகாவும் ஜீவாதாராய நமகாவும் சர்வாதாராய நமகாவும் பக்தாவன சமர்த்தாத நம பக்தாவன பிரதிங்காத நமகாவும் அன்ன வஸ்திரதாத நமகாவும் ஆரோக்கிய சேமதாத நமகாவும் தனமாங்கல்ய பிரதாய நமகாவும் ருத்தி சித்திதாய நமகாவும் புத்திரமித்ர கலத்திர பந்துதாத நமகாவும் யோகே நமகாத நமகாவும் ஆவத் பாந்தவாய நமகாவும் மார்க்க பந்தவே நமகாவும் புக்தி முக்தி ஸ்வர்காபவர்கதாத நமகா பிரியாத நமகாவும் பிரீதிவர்தனாத நமகாவும் அந்தர்யாமினே நமகாவும் சச்சிதாத்மனே நமகாவும் அனந்தாய நமகாவும் ஆனந்தாய நமகா பரமேஸ்வராய நமகாவும் பரபிரம்மணே நமகாவும் பரமாத்மனே நமகாவும் பரமசுகதாத நமகாவும் பரமேஸ்வராத நமகாவும் ஞானஸ்வரூபினே நமகாவும் ஜெகதபுத்ரே நமகா பக்தானாம் மாத்ருதாத்ருபிதாமகாத நமகாவும் பக்தபயப்பிரதாத நமகாவும் பக்தபராதிநாத நமகாவும் பக்தானுகிரக காதராத நமகாவும் சரணாகதவஸ்தலாத நமகாவும் பக்தி சக்தி பிரதாத நமகாவும் ஞான வைராக்கியதாத நமகாவும் பிரேம பிரதாத நமகாவும் சம்சய கிருதி துர்பல்யே பாப கர்ம வாசனாட்சேகராய நமகாவும் கிருதி கிருந்தி பேதகாத நமகாவும் கருமத் வம்சனே நமகாவும் சுத்த சத்வதிதாத நமகாவும் குணாதீத குணாத்மனே நமகாவும் அனந்த கல்யாண குணாத நமகாவும் அமித பராக்கிரமாத நமகா ஜெயினே நமகாவும் துரு துருஷாதேவ்யாத நமகாவும் அபாரஜிதாத நமகாவும் திரிலோகே சஸ்கந்திகதே நம சக்கிய ரடிதாத நமகாவும் அற்புதானந்தச்சரியாத நமகாவும் பிரபன்னார்த்திகராத நமகாவும் சம்சார சர்வதுக்கட்சேகரா சர்வத்ரோமுகா சர்வாந்தர்பகிஸ்திதாத நமகாவும் சர்வமங்களகராத நமகாவும் சர்வாபீஷ்டபலப்பிரதாத நமகா சமரச சன்மார்க்க ஸ்தாபனாத நமகா சத்குரு சாயிநாத குருவே நமோ நம. ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி சுர்வம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஞான சாயிநாத பரிபூரண ஆசீர்வாதம். திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாரு வந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ராஜாய பிரதேகதாகினேஹ மம வயம் வை சிரவணாத குருமஹே சமேகாமான் காமகாமாஜமக்கியம் காமேஸ்வரோ வை சிரவணோததாத் குபேராஜ வை சிரவணாஜ மகாராஜாய நமஹ. சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத குருவே நமஹ. ஏகமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷதாமி. அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம்.
அற்புதமான துனி பூஜையின் தரிசனம். ஞான சாய்பாபா நம்முடைய வேண்டுதல் அத்துணையும் நிறைவேற்றி, நம்முடைய பிரதான வேண்டுதல் நான் சொல்லியிருந்தேன் அவங்கள்ட்ட, வயதானவர்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், அந்த மூத்த குடிமக்கள் நிம்மதியாக அற்புதமாக இருக்க வேண்டும்னு சொன்னால் நீங்கள்லாம் வேண்டிகிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக பாபா அவர்களுக்கு ஒரு அற்புதமான வாழ்வை கொடுப்பார். இந்த அற்புதமான துனி பூஜைக்காக குருஜிக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிட்டு, ஞானசாய் பாபாவில் வருகின்ற இருபதாம் தேதி முதல் சகஸ்ரநாம ஹோமம் போன வருஷம் செஞ்சாங்க. நம்ம கோபுரம் டிவி சார்பாக ஒரு நாள் செஞ்சோம். அது என்ன டேங்கிறது அடுத்த எபிசோடில் அனௌன்ஸ் பண்ணுறேன். அன்றைக்கி நம்ம எல்லோரும் அங்கே மீட் பண்ணுவோம் நம்ம. ஸோ உங்களுடைய நட்சத்திரத்தன்று இல்லை நீங்கள் பிறந்த தேதி அன்று சகஸ்ரநாம ஹோமத்தில் நீங்கள் பங்கேற்க வேண்டும்னா இப்போ நான் ஸ்க்ரீனில் குருஜியோட நம்பர் கொடுத்துருக்கேன். பர்சனலாக அவர்கிட்ட பேசிவிட்டு அந்த டேட்டை புக் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி போனீங்கன்னா நீங்கள் உங்கள் கையாலேயே அர்ச்சனையும் பண்ணலாம் நீங்கள் அற்புதமாக. வாங்க இப்போ வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். பிரமாதமான அற்புதம் கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி நிதர்சனா அவர்களுக்கு பாபா வந்து பிரமாதமாக நிரூபித்திருக்கிறார். நான் ஒரு முறை தான் பதில் சொல்வேன். சில பேர் இருக்காங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க பாபாட்ட, ஆனால் இன்றைக்கி பார்த்து சொல்கிறீங்களா சச்சரிதமாக, இன்றைக்கி பார்த்து சொல்கிறீங்களா, அப்படி கேட்கவே கூடாது. அப்படி ஒரு முறை தான், நம்ம ஒரு முறை கேட்கும்போது பாபா பதில் சொல்கிறார் இல்லையா, அவர் என்ன மனிதரா மாற்றி மாற்றி பேசுகிறதுக்கு கிடையாது, தெய்வம். ஒரு முறை கொடுக்குற ஆன்சர் தான் எல்லாத்துக்கும். பாருங்கள், சகோதரி வாழ்வில் ஒரு நடத்தி நமக்கு அதை உதாரணமாக கொடுத்திருக்கிறார்.
சகோதரி பாபா கிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் கேட்குறாங்க. பாபா, சின்ன சின்ன கம்பெனியில் வேலைக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு ஒரு நிரந்தர வேலை, நிரந்தர வருமானம் கொடுப்பீங்களா? சகோதரி பாபாவோட தான் கேட்கிறார்கள், எனக்கு ஒரு பதிலை கொடுங்கள், நான் சச்சரிதம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு சச்சரிதம் திறக்கிறார்கள். அத்தியாயம் இருபத்தி ஒன்பது, அந்த டெண்டுல்கர் குடும்பம், அந்த அத்தியாயம் வருது. அந்த கதை நமக்கெல்லாம் தெரியும். ஜோதிடர்கள் அந்த பையன் எக்ஸாம் எழுத வேணாம்பாங்க. ஆனால் பாபா நீ எழுது, நிச்சயமாக நீ பாஸ் செய்வாங்கிறாரு. அற்புதமாக அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார் பாபா. எழுத்து தேர்வு முதல்ல பையன் பாஸ் பண்ணிவிடுவான், அடுத்து நேர்முக தேர்வுக்கு போவான். அற்புதமாக எல்லாமே பாசிட்டிவாக பாபா ஆசீர்வாதம் பண்ணுவார். இது அந்த எபிசோடில் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? பாருங்கள், அந்த எபிசோடு எப்படி ப்ரூவ் பண்ணுறாரு பாருங்கள் பாபா. சகோதரிக்கு அந்த எபிசோடு தான் வந்திருக்கு, அதை ஃபுல்லாக படித்தாங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஸோ ஏன்னா இவங்க போகிற துறையிலையும் இதெல்லாம் உண்டு, எழுத்து தேர்வும் உண்டு, நேர்முக தேர்வும் உண்டு. சரி, பாபா ரெண்டையுமே காமிச்சிட்டார், நமக்கு நிச்சயமாக ஒரு அற்புதமான வேலையை பெற்றுக் கொடுப்பார்னு சொல்லிட்டு சகோதரி சந்தோஷமாக இருக்காங்க. இருந்தாலும் அப்பப்போ பூ போட்டு பார்க்குறது, பாபா இன்றைக்கி நீங்கள் மஞ்சள் ட்ரெஸ்ஸில் வந்தீங்கன்னா வேலை கிடைக்குங்கிறது, இந்த மாதிரிலாம் சகோதரி செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. சகோதரி சகோதரிக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். பாபா நமக்கு ஒரு பதில் கொடுத்துட்டாருன்னா அந்த காலம் வரும் வரை நம்ம வெயிட் பண்ணணும். அந்த காலம் வரும்போது நமக்கு அதை அற்புதமாக ஆசீர்வாதமாக கொடுப்பார் பாபா. சகோதரி வாழ்விலும் அந்த காலம் வந்தது. இப்போ ஒரு கம்பெனியில் சகோதரி ரிட்டன் எக்ஸாம் போகிறாங்க. ரிட்டன் டெஸ்ட் முடியுது, அறுபத்தைந்து மார்க்குக்கு எக்ஸாம், அறுபது மார்க் எடுத்தால் எலிஜிபிள். ஆனால் சகோதரி எடுத்தது ஐம்பத்தி ஏழு. அப்படி இருந்தும் அந்த ஹெச்ஆர்லேருந்து ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் ஐம்பத்தேழு மார்க் வாங்கிட்டீங்கம்மா, நல்ல மார்க்கு தான், நான் இல்லைன்னு சொல்ல, இன்னொரு முறையும் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற எக்ஸாம் எழுதுங்க நீங்கள். இது எந்த கம்பெனியில் நடக்குமா? யாரோட ஆசீர்வாதம்? வாங்க, எப்படி பிரமாதப்படுத்துகிறார் பாருங்கள். அடுத்து மீண்டும் சகோதரி எக்ஸாம் எழுதுகிறாங்க. மீண்டும் அதே அறுபத்தைந்து மார்க்குக்கு தான் எக்ஸாமு, அறுபது மார்க் எடுக்கணும். சகோதரி எடுத்தது ஐம்பத்தி ஆறு. இப்போ மீண்டும் ஹெச்ஆர்லேருந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நல்லா தான் பண்ணியிருக்கீங்க, பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ணுறோம். சகோதரியால் நம்ப முடியல, என்ன நடக்குது இங்கே, நம்ம ரெண்டு டெஸ்ட்லேயுமே நம்ம அந்த எலிஜிபிள் மார்க் வாங்கலையே, இருந்தாலும் நம்மளை இன்டர்வியூ அனுப்புகிறாங்களே. தைரியமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க சகோதரி. பாபாவின் மீது மிகப்பெரிய நம்பிக்கையோடு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. இன்டர்வியூவில் என்ன சொன்னாங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு மெயில் வரும். சகோதரி தொடர்ந்து சச்சரிதம் படிக்கிறார்கள், சவணமஞ்சரி படிக்கிறார்கள், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறார்கள். பாபாவிடம் ஃபுல் சரண்டர் சகோதரி. பாபா எனக்கு ஏதாவது அற்புதம் நிகழ்த்துங்கள் பாபா. ஏன்னா இது வரைக்கும் பாபா அற்புத மழையில் நனைய வச்சுட்டார் சகோதரியை. இப்போ ஒரு மெயில் வருது, ஆஃபர் லெட்டரே வந்துருச்சு. சகோதரிக்கு கண்களை நம்பவே முடியல, இது என்னடா அது நடக்குது இங்கே, நம்ம ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து அந்த அந்த மார்க் கம்மியான மார்க் தானே வாங்கியிருந்தோம், இன்டர்வியூ அட்டன் பண்ணோம் கரெக்டு, இப்போ நமக்கு ஆஃபர் லெட்டரே கொடுத்துட்டாங்களே.
அப்போ பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைத்திருக்கிறது. பாபா பிரமாதமாக ஒரு ஆன்சர் காமிச்சார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. நீ ரிட்டன் டெஸ்ட் எழுதுவ, அதுலேயும் நீ எலிஜிபிள் ஆவ, ஓரல் டெஸ்ட்டு போவ, அப்போவும் நீ எலிஜிபிள் ஆவேன்னு சொல்லிட்டு அந்த கதையில் வரா மாதிரியே சகோதரியின் வாழ்வில் அனைத்தையும் நினைத்து காட்டி பிரமாதப்படுத்திட்டார் பாபா. நான் இப்போ ஜாயின் பண்ண போகிறேன்னா ஒரு விஷயம் மட்டும் நான் தெளிவாக நான் சொல்கிறேன்னா, நீங்கள் அடிக்கடி சொல்கிற விஷயந்தான், பாபாவிடம் ஒரு முறை தான் கேட்க வேண்டும். அந்த பதில் தான் நமக்கு ஃபைனல் பதில். என் வாழ்வில் அதை நடத்தி காட்டினார் பாபா. சகோதரி சொன்னாங்க, அதான் உண்மை. ஒரு முறை தான் கேட்கணும் பாபாட்ட, ஒரே ஒரு முறை கேளுங்க, ஆன்சர் பர்ஃபெக்டாக இருக்கும். திருப்பி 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 கேட்கக்கூடாது இல்லையா? ஏன்னா அது மிகப்பெரிய சக்தி, அது சுப்ரீம் பவர். ஒரு ஆன்சர் தான், அதுவே உங்களை பாஸ் பண்ண வச்சிடும் பிரமாதமாக. சகோதரிக்கு நடந்த மாதிரி அற்புதங்கள் எல்லோருக்கும் நிகழும். இன்றைக்கி எத்தனை பேர் இந்த இந்த மாதிரி ரிட்டன் டெஸ்ட் எழுதிட்டு அப்புறம் இன்டர்வியூ அட்மெண்ட்டு காத்துட்ருக்கீங்கன்னு தெரியல. உங்கள் எல்லாருக்கும் தான் பதில் சொல்கிறார் பாபா. உங்கள் காலம் வரும் வரை காத்திருங்கள், அனைத்தும் சுபமாக நடக்கும். நான்கு அற்புதங்கள் பார்த்தோம் இல்லையா? என்ன அற்புதம் இல்லை, ஒரு ஒரு அற்புதமும் சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள். சகோதரி திவ்யாவுக்கு தாய்மை பரிசை கொடுத்தார். சில பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். பாபா சொல்கிற மாதிரி கஷ்டங்கள் நிரந்தரம் அல்ல, பிரமாதமாக சொல்கிறாரு. அந்த கஷ்டம் நிரந்தரமே இல்லை. சகோதரிக்கு பிரமாதமாக ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார் பாபா. அடுத்து தாரணி சகோதரிக்கு மகள் கஷ்டப்படும் போது அந்த மந்திரத்தை ஞாபகப்படுத்துகிறார். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் எழுது, உன் மகளுக்கு அற்புதத்தை நிகழ்த்துகிறேன். பிரமாத டாப்பரில் கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு பிரமாதமாக. எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை. அடுத்து சுபாஷினி சகோதரி, நீ எங்கேயோ இருக்கேன்னா கவலைப்படாத, என்கிட்ட சொல்லிட்டே இல்லை, அப்பா அம்மாவை பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு, பிரமாதமாக பார்த்துக்கிறார். அடுத்து நிதர்சனா சகோதரிக்கு ஒரு முறைதான் பதில் என் பதில் அப்படிங்கிறத புரிய வைக்கிற மாதிரி, நம்ம எல்லோருக்கும் புரிய வைக்கிற மாதிரி சகோதரிக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி அற்புத மழையில் நம்ம எல்லோரையும் நனைய வைக்கிறார். இன்றைக்கி எத்தனை பேர் வேலைக்காக காத்திருக்கீங்கன்னு தெரியாது, உங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கி ஆன்சர் கிடச்சிருக்கு இன்றைக்கி. அதுதான் பாபா நமக்கு அற்புதங்களை நிகழ்த்துவதற்காகவே பாபா பாபா தெளிவாக சொல்கிறார் இல்லையா, எந்த கஷ்டமும் நிரந்தரமானதல்ல. பண கஷ்டமா இல்லை, அதுவும் நிரந்தரம் இல்லை. வேறு ஆட்களால் தொந்தரவா, அதுவும் நிரந்தரம் அல்ல. அலுவலகத்தில் பிரச்சனையா, அதுவும் நிரந்தரமானதல்ல. இப்படி பிரச்சனைகளும் துயரங்களும் துன்பங்களும் எதுவுமே நிரந்தரமானதல்ல. நான் இருக்கிறேன் கவலைப்படாதேங்கிறார் இல்லையா. நம்ம பாபா அழைக்கிறார்ல, தினம் தினம் சொல்லுவார் இல்லையா, சாயப்பா இருக்கிறேன் எதற்கும் கலங்காதேம்பார் பாருங்க. அதுதான், அவர் நம்ம கூட தான் இருக்கார், நம்ம கூடயே தான் இருக்கார். நான் தாசகன் மகாராஜ் சொல்கிற மாதிரியே சொல்கிறேன் நான், இது சத்தியமான விஷயம்.
பாபா நம்முடன் தான் இருக்கிறார், நம்மை காப்பதற்காகவே நம்முடன் இருக்கிறார் இல்லையா? அடுத்த அற்புதம் பாருங்கள், பிரமாதமான மூன்று அற்புதங்கள். சகோதரிகளுக்கு அற்புத மழை தான் பொழிந்திருக்கிறார் பாபா. அந்த அற்புதங்களை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி தான் முடிக்கிறோம். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.